ஜோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான். சாத்தான் விரோதம் செய்ய வலது பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறான். இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னா, உடனே தூதன் என்ன சொல்றா, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரத்தை எடுத்துருங்க, சிறந்த வஸ்திரத்தை இவன் மேல் போடுங்கள் என்று சொன்ன பொழுது தூது அந்த சாத்தான் அவனை விட்டு விலகி போனான். ஆமென் என்று சொல்லாமா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒருவேளை இன்னைக்கு காலையில பிசாசு நினைச்சிருக்கலாம், உங்க கணவனையோ அல்லது உங்களையோ அல்லது உங்க பிள்ளைகளையோ இன்னைக்கு விரோதம் செய்யனா ஒருவேளை விபத்தின் ஆவி உண்டு பண்றதுக்கு பக்கத்துல நிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க காலையில எழும்பி கணவன் மேல ஏசப்பா ரத்தம், பிள்ளை மேல ஏசப்பா ரத்தம், அல்லது உங்க மேல ஏசப்பா ரத்தத்தை போட்டுட்டீங்கன்னா உங்க மேல ஒரு சிறந்த வஸ்திரம், பாதுகாப்பு வஸ்திரம், பரிசுத்தமுள்ள வஸ்திரம் வந்துச்சுன்னா விரோதம் செய்ய சாத்தானுக்கு அதிகாரம் இல்ல இல்ல. ஏன்னா பர ஆமா பாதுகாப்பின் வஸ்திரம், சிறந்த வஸ்திரத்தை தேவன் உங்க மேல போட்டபடியினாலே பெண்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. என்ன தெரியுமாமா? ஒவ்வொரு நாளும் நீதான் உன் குடும்பத்தை சுத்திகரிக்கணும், சுத்திகரிக்கணுமா? ஒருவேளை உன் கணவன் தெரியாம பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஒருவேளை உன் பிள்ளை தெரியாம பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனா நீ சொல்லணும், ஏசப்பா என்ன அப்பா, ஏசப்பா உம்முடைய சொந்த ரத்தத்தை எடுத்து, நீங்க சொந்த ரத்தத்தை சிந்துனீங்களே, அந்த ரத்தத்தை எடுத்து என் கணவன் மேல வச்சு என் கணவனை சுத்திகரிக்கிறேன், என் பிள்ளைய சுத்திகரிக்கிற. வேண்டாம் ஆண்டவரே, பிசாசு என் பிள்ளைய தொடரக்கூடாது, என் கணவனை தொடரக்கூடாது. ஏன்னா ஒருவேளை அந்த விபச்சார எண்ணங்கள், ஒருவேளை குடிவெறியின் எண்ணங்கள், ஒருவேளை பிள்ளைகளுக்குள்ள கீழ்ப்படியாத எண்ணங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசு அப்படியே சுத்தி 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 என்ன செய்வானா, வருவானா. நீங்க என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்தை நீங்க என்ன செய்யணும், சுத்திகரிக்கணும், சுத்திகரிக்கணும். குடும்பத்துக்குள்ள எதெல்லாம், ஏன்னா நீங்க நல்லா விளங்க, நானும் அந்த அனுபவத்தை பார்த்துருக்கிறேன். அதாவது காலையில எழும்பி நம்ம கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, சமைக்கிறதுலயோ